liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் karthikeyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த பட்ஜெட்டில் ரயில்வேக்கு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு. மெட்ரோ உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு பணம் ஒதுக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்துச்சு. இப்போது அந்த தனி வழித்தடங்கள் சம்பந்தமாக ரயில்வேல பட்ஜெட்டில் எடுத்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு 5 இடங்களுக்கு வந்து பழைய நிதி கூட இல்லாமல் வெறும் 1000 ரூபாய் தான் ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் பரவலாக பரவிக்கிட்டு இருக்கிற, அது எப்படி பார்க்குறீங்க?
அது உண்மைதான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக 5 முக்கியமான புது வழித்தடங்கள். அதில் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து திண்டிவனத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு செஞ்சி வழியாக அந்த ஒரு திட்டம். அடுத்த இன்னொரு திட்டம் வந்து ஈரோடுலேருந்து பழனி, அப்புறம் அத்திப்பட்டிலிருந்து புட்டூர் அப்படின்ற அந்த ஒரு திட்டம், சென்னையிலிருந்து கடலூர் மகாபலிபுரம் வழியாக அது ஒரு திட்டம். அதே போல் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து கூடுவாஞ்சேரிக்கு ஆவடி வழியாக இந்த 5 திட்டங்கள். இதெல்லாம் ஏற்கனவே ஒப்புதல் கொடுக்கப்பட்ட திட்டங்கள், முன்பு ஏற்கனவே தொகையும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட திட்டங்கள், நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய திட்டங்கள். இந்த திட்டங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ற முறை வந்து இந்த இடைக்கால பட்ஜெட் ஒன்று வந்துச்சு இல்லையா, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு நிதி ஒதுக்கி இருந்தது. 25 கோடி, 50 கோடி, 100 கோடின்னு பல்வேறு கட்டங்கள்லாம் இந்த திட்டங்களுக்கெல்லாம் வந்து 2 திட்டங்களுக்கு 25 கோடி, ஒரு திட்டத்துக்கு 50 கோடி, 2 திட்டத்துக்கு 100 கோடி ஒதுக்கப்பட்டிருந்துச்சு அந்த இடைக்கால பட்ஜெட் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி போட்டப்போ. அப்போ வந்து நாங்கள் எவ்வளோ திட்டம் ஒதுக்கி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கறதுக்கெல்லாம் கூட வந்து பயன்படுத்தப்பட்டது. இப்போது தேர்தல் முடிந்து 40 சீட்டுகளும் தோல்வியுற்று இங்கே இந்தியா கூட்டணி முழுமையாக வெற்றி பெற்றதுக்கப்புறம் அந்த 5 திட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் 1000 ரூபாய் தான் ஒதுக்கியிருக்காங்க. ரிவைஸ் ஆகுது. ஏன்னா இது இப்போ போடுறது முழு பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட், அது இது முழு பட்ஜெட் வருது. எஸ்டிமேட்ஸ் எல்லாம் ரிவைஸ் ஆயிடுச்சு. ரிவைஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 திட்டத்துக்கு இந்த வருஷம் 1000 ரூபா தான் இந்த வருஷம் ஒதுக்கியிருக்காங்க. அதை விட்டுறல, அப்படி அதுக்காக வந்து நாங்கள் விட்டுறலன்னு சொல்லலை, அதுக்கு தான் 1000 ரூபா. ஆனால் நாங்கள் நிதி ஒதுக்கல, அது எப்படின்னா செய்ய மாட்டோம், ஆனால் நாங்கள் அதை ரத்து செஞ்சிடல. அப்போ இந்த அப்பட்டமாக வந்து ஒரு பாரபட்சம், அதாவது வந்து பிங்க் புக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க. ரயில்வேல வந்து ஒவ்வொரு ஆண்டும் என்னென்ன பணிகள் மேற்கொள்ள இருக்கிறது, டப்ளிங்கு, புது திட்டம், இல்லை வந்து விரிவாக்கம், இல்லை எலக்ட்ரிஃபிகேஷன், மின்மயப்படுத்துதல், மின் இது ஏற்கனவே டீசலாக இருக்கக்கூடியது எலக்ட்ரிஃபிகேஷன் செய்கிறது, மின் தடங்களாக மாற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் போகிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு பணிகளுக்கும் என்னென்ன பணி, அது இது மட்டும் இல்லை, மித்த பணிகளும் சரி, பிரிட்ஜ் ஒர்க்கு, கல்வெட்டு எல்லாமே வரும். அதில் எந்தெந்த திட்டத்திற்கு இப்போ வந்து ஒப்புதல் தரப்படுகிறது, அதில் எப்படி எவ்வளோ தொகை அப்படின்றது வந்து பட்டியலிட்டு வரும். இந்த வருஷம் இதெல்லாம் இவ்வளோ ரூபாயில் எடுக்க போகிறோம், இந்த போன ஆண்டு இதுக்கு இவ்வளோ செலவு செய்யப்பட்டது, இதற்கு மொத்தமாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை இதனுடைய அளவு இவ்வளோன்னு சொல்லி வரும். அந்த பிங்க் புக்கு ஒவ்வொரு மண்டலத்துக்கும் தனித்தனியாக வரும். அது மாதிரி சதன் ரயில்வேக்கு ஒரு பிங்க் புக்கு வந்ததில் அந்த பிங்க் புக்கில் பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து வெளிப்பட்டிருக்கு. இந்த 5 திட்டங்களுக்கு வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. 5 புது வழித்தடங்களுக்கு 1000 ரூபாய் வச்சுட்டு 4 பென்சிலு பேப்பர் மட்டும்தான் வாங்க முடியும்.
அந்த திட்டத்தை வந்து குறித்து வந்து மீட்டிங் நடக்கும்போது எழுதுறதுக்கு பென்சில் பேப்பர் தான் என்டையர் சதர்ன் ரயில்வேக்கு வாங்குறதுக்கு பத்துன்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு மீட்டிங் நடத்துனாங்கன்னா அதுக்கு காஃபி டீ வாங்கினாலே அந்த 1000 ரூபா தீர்ந்து போயிடும். இதுதான் வந்து இவர்களுடைய அக்கறை. இதே பட்ஜெட் போட்ட உடனே தமிழ்நாட்டிற்கு இதுவரை இல்லாத அளவிற்கு அந்த பட்ஜெட் முடிச்சதையுமே வந்து இந்த ரயில்வே பட்ஜெட் ரத்து செய்யப்பட்டதுக்கப்புறம் பொது பட்ஜெட் வந்ததுமே ரயில்வே பட்ஜெட் இல்லாத காரணத்தால் ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சர், அதுவும் இப்போ இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவர்னா ஒரு ப்ராக்டிஸ் வச்சிருக்காரு. அந்த பட்ஜெட் முடிச்சுட்டு அந்த மாதிரி போயிட்டு எழுவாங்களே, அந்த மதியத்துக்கு மேலே ஒரு ப்ரெஸ் மீட் நடக்கும். இந்த முறை அடுத்த நாள் நடந்தது. என்ன பண்ணுவாருன்னா ஒவ்வொரு ரூம்லையும் போய் உட்காந்துட்டு ஒரு கால் மணி நேரம், இப்போ சதர்ன் ரயில்வே அப்படின்னா tamilnadu கேரளா இருக்கும், அதை சார்ந்த பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் அங்கே இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு அங்கே உட்கார வச்சிருவாங்க. அதுக்கு வந்து லைவ் இங்கே போட்டு இங்கே நம்மளே கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு தமிழ்நாட்டிற்கு வந்து எவ்வளோ ஒதுக்கி இருக்கோம், கேரளாவுக்கு எவ்வளோ ஒதுக்கி இருக்கோம், மொத்த சத்தம் தென்னக ரயில்வேக்கு எத்தனை, இதுவரை வரலாறு காணாத அளவிற்கு அதிகமாக ஒதுக்கி இருக்கோம் அப்படின்னு ஒப்பீடு சொன்னாங்க. இந்த முறையும் நடந்துச்சு. 2004லேருந்து 14 வரைக்கும் தமிழ் இது தென்னக ரயில்வேக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கேரளாவுக்கு எவ்வளோ, இந்த முறையும் சொன்னார். 2004லேருந்து 14 வரையும் ஒதுக்கினதை விட 7 மடங்கு 6 மடங்கு வந்து கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஜாஸ்தியாக ஒதுக்கியிருக்கோம் இந்த ஒரு வருஷத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு காமிச்சார். அதுக்கு வந்து அப்போ தெரியல, அது என்னன்னா ரெகுலர் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சேர்த்து அடிச்சு விட்டார். பிங்க் புக் வந்தால் தான் பல்லிழிக்குது, இவங்க என்ன லட்சணத்தில் வந்து என்ன வெங்காயம் ஒதுக்கியிருக்காங்கன்னு. வெறும் 1000 ரூபா தான் 5 புதிய திட்டத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க. அப்போ அந்த பிங்க் புக் வந்து முன்னே வெளியிட்டிருந்தால் இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் இருக்குல்ல, அப்போவே வந்து திமுக எம்பி வில்சன் வந்து அதை அந்த பிரச்சனை எழுப்பியிருந்தார். மிக மிக குறைவான ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அன்றே அந்த பிரச்சனையை எழுப்பியவர் வந்து திமுக சார்பாக வந்து இப்போ ராஜ்யசபாவில் வந்து வில்சன் எழுப்பினார். இன்று வந்து மதுரையில் இருக்கக்கூடிய சிபிஎம் எம்பி சு வெங்கடேசன் அந்த பிரச்சனையை எழுப்பியிருக்கார். அந்த பிங்க் புக் வந்ததுக்கப்புறம் தெரியும், வெறும் 1000 ரூபாய், 1000 ரூபாய் ஒரு திட்டத்துக்கு கொடுக்குன்னா என்ன புது தடம் போட முடியும் அங்கே? அப்போ இவர்களுக்கு வந்து என்னன்னா, எங்களுக்கு 40 சீட்டு கொடுக்கல, இல்லை உங்களை நாங்கள் புறக்கணிக்கிறோம், மெட்ரோ ரயிலுக்கு காசு தர மாட்டோம். அவர்களுக்கு பயன் இல்லை, அவர்களுக்கு ஒரு கோபம் இருக்குது. நான் அதுக்கு தான் சொன்னேன், மத்திய பிரதேசத்தில் 29க்கு 29 நாங்கள் வெற்றி பெற்றோம்னு பாஜக மார்த்தட்டி கொள்றாங்களே, ஆனால் இந்தியா கூட்டணி 40க்கு 40 அடித்த ஒரே மாநிலம் வந்து tamilnadu புதுச்சேரி தான். அப்போ அந்த நெருடல் இருக்குல்ல, ஒரு சீட்டு கூட கிடைக்கலன்ற அந்த கோபம் இது இங்கே மட்டும் இல்லையே, அவர்கள் எந்தெந்த மாநிலங்களுக்கெல்லாம் வந்து அவர்களுக்கு எதிராக போயிருக்கோ அவங்களுக்கு சீட்டு கிடைக்கலையோ அங்கே எல்லாமே ஒதுக்கீடு குறைச்சிருக்காங்க. அவர்களுக்கு வாய்ப்புள்ள மாநிலங்களில் வந்து இங்கே மீண்டும் அவர்களுக்கு ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்புள்ள மாநிலங்களில் காங்கிரஸ் ஆண்டாலும் கூட சில ஒதுக்கீடுகளும் செய்யப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு கர்நாடகாவுக்கு வந்து மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு காசு கொடுக்கறது, இல்லை டெல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் ஆப்போம் இல்லை காங்கிரஸ் ஆண்டாலும் கூட ஒரு தொகுதியில் வந்து காசு ஒதுக்குறாங்க. வாய்ப்பே இல்லாத தமிழ்நாட்டுக்கு காசு ஒதுக்கி என்ன பலன்? அதனால வந்து யார் பலனை போடா மீன் எப்படி ஒதுக்கினாலும் கடைசியில் நாங்கள் தான் போராடி பெற்றோன்றாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த பிரச்சனைக்காக போராடிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் எல்லா கட்சியிலிருந்தும், குறிப்பாக அது அதிகமாக இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் தான்னால அவங்க தொடர்ந்து இதை ரைஸ் பண்ணிட்டு இருக்க இஷ்யூ இந்த தடவையும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால எங்களுக்கு பலன் இல்லாத மாநிலத்துக்கு ஒதுக்கி என்ன அப்படின்ற ஒரு அப்பட்டமான ஒரு பாரபட்சம் தான் இது. கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது, இது அரசியல் அநாகரிகம் தான். ஒரு வந்து ஒரு ஒரு நீங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டால் தான் வந்து நான் காசு தருவேன்னு சொல்லி அன்புமணி இதுவர் சொன்னார். அவர் சொன்னது போல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 25 சீட்டு கொடுத்து தான் காசு தந்திருப்போம், நாங்கள் நிதிகளை பெற்றிருப்போம் அப்படின்றாங்க. இன்னைக்கு அதே ராமதாஸ் அறிக்கை விடுறாரு, மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நீங்கள் வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து நிதி ஒதுக்காத வருத்தம் அளிக்கிறது, விரைவாக நிதி ஒதுக்குவதற்கு வந்து அதனோட திட்டத்தை வடித்து வந்து சீக்கிரமாக வந்து நிதி ஒதுக்கணுன்றாங்க. கேட்க வேண்டியதானே, கூட்டணி கட்சி தானே. ஃபோன் பண்ணி Modi என் நண்பர்ன்றாங்களே, ஃபோன் பண்ணி ஏன் அவங்க வந்து எங்களுக்கு எங்கள் ஸ்டேட்டுக்கு காசு துட்டு கொடுக்கல, ரயில்வே திட்டத்துக்கு வெறும் 1000 ரூபா கொடுத்துருக்கீங்க, என்ன என்ன தர்மமாக கொடுக்குறீங்க எங்களுக்கு, எங்களுக்கு நிதி ஒதுக்குங்கன்னு சொல்லி கேட்க வேண்டியது தானே. இல்லை பாராளுமன்றத்தில் அவருடைய மகனை வந்து எழுப்ப சொல்ல வேண்டியதானே ராஜ்யசபாவில். அதெல்லாம் பண்ணுறது இல்லை. ஆனால் இங்கே வந்து உண்மையிலேயே வருத்தம் என்னென்னா, நமக்கு சீட்டு கிடைக்கலன்றக்காக ஒரு மாநிலத்தை வந்து கம்ப்ளீட்டாக புறக்கணிக்கிறது தான். அது அப்பட்டமான பாரபட்சம். இது அரசியல் ரீதியாக ஒரு பட்ஜெட்டில் வந்து நிதி ஒதுக்கீடு என்பது அப்பட்டமாக தெரியுது. யூனியன் பட்ஜெட்டே பார்த்தோம் இல்லையா, எல்லாரும் பீகார் வந்து ஆந்திராவுக்கும் நிதிஷ்கும் நாயுடுக்குமாக போடப்பட்ட பட்ஜெட் இது, ஆட்சியை பாதுகாக்கிறதுக்காக போடப்பட்ட பட்ஜெட்னாங்க. இது அது இன்னைக்கு அம்பலமாகுதே. வெறும் 1000 ரூபா தானே ஒதுக்கியிருக்கீங்க, அப்புறம் எப்படி இந்த மாநில மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? மெட்ரோ ரயில் கேட்டால் தரமாட்டீங்க, வெள்ள நிவாரணம் கேட்டால் தரமாட்டீங்க. அறிவிக்கப்பட்டு உங்களால் ஒப்புதல் கொடுக்கப்பட்டு போன முறை பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்த திட்டத்துக்கு இந்த முறை அதை குறைச்சி வந்து 1000 ரூபா தான் கொடுப்பீங்க அப்படின்னா, ஒரு திட்டத்துக்கு ஒரு 300-400 கோடி செலவு பண்ண வேண்டிய திட்டத்துக்கு 1000 ரூபா கொடுக்குறீங்களே, மக்கள் பார்த்தா என்ன நினைப்பாங்க? உங்களை வந்து உங்க கைதட்டி கும்பிடுவாங்களா? உண்மையிலே அவர்கள் வந்து உங்களை ரசிப்பாங்களா இது? அப்போது அவர்கள் உங்களை நிராகரிக்க தான் செய்வாங்க. அப்புறம் அதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வந்து இங்கே எங்களுக்கு ஓட்டு போடுறது இல்லை, எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காதனால தான் நாங்கள் வந்து நிதி கொடுக்கலன்னு சொல்கிறது வந்து இது ரொம்ப மக்களுக்கு நன்றாக தெரியும். இது வந்து திட்டமிட்டு வந்து வேண்டுமென்றே செய்யப்படுகிறது, அரசியல் காரணத்திற்காக இந்த மாநிலம் பழி வாங்கப்படுதுன்னு அவங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் இதற்கான விலை வந்து எதிர்வினை வந்து மக்கள் வந்து தேர்தல் மன்றத்தில் கொடுப்பாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் போய் 26ல் நாங்கள் முதலமைச்சர் ஆகிடுவோம், நாங்கள் எங்கள் தலைமையில் ஆட்சி வருதுன்னு பேசினா ஓட்டுழுவுமா? அதெல்லாம் மனசில் வச்சிருந்தா அவங்க அப்படி ஒதுக்கீட குறைச்சி மேபி அவங்களுக்கே நம்பிக்கை இல்லையோ என்னமோ, 26 தேராத நமக்கு கொடுத்து காசு கொடுத்து என்ன மட்டும் என்ன ஆக போகுது தமிழ்நாட்டுக்குன்னு தெரியல. அப்போ அதுக்கு அந்த காரணமாக தான் அவர் கூட இருக்கலாம்.
திமுக ஆளுநர் தேரின் விருந்துக்கு போகிறாங்க, அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணுறாரு, முதல்வரே ஃபோன் பண்ணுறாரு. இது ஒரு புறம் எதிர்கட்சிகளோட ஒரு இணக்கமாக போகிற மாதிரி இருக்குது. இன்னொரு திமுக கூட்டணியிலிருந்து இப்போ thol thirumavalavan சொல்கிறாரு, ஒரு தலித் வந்து ஒரு மாநில முதலமைச்சராக முடியாது, அதாவது திமுக மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் திமுக நிலையானதல்ல, மாநில அரசு தான் நிலையானது அப்படின்னு அவர் ஒரு கருத்து வைக்கிறாரு. அதை காங்கிரஸ் கட்சியும் ஆதரிக்கிறாங்க. கார்த்தி சிதம்பரம் சொல்கிறாரு, திமுகவோட நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம், அதுக்காண்டி எல்லாத்தையுமே ஆதரிக்கக்கூடிய நிலையில நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி திமுக கூட்டணிக்குள்ளேயே ஒரு விரிசல் இருக்கிற மாதிரி பேசப்படுது இல்லையா? இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணியில் ஒரு விரிசல் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது இருக்க இப்போதைக்கு அது இல்லவும் இல்லைன்றதான் என்னுடைய கருத்து. ஏனால் திருமாவளவன் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்பது அது முற்றிலும் வேறையாது. அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு தலித் வந்து முதலமைச்சர் ஆக முடியுமா அப்படின்ற ஒரு விமர்சன பார்வையில் அதை சொல்கிறார். ஆனால் வந்து இப்போ சமகால இந்தியாவில் பல அது மாயாவதி அவர்கள் தான் முதலமைச்சரானார் அப்படின்னு.
இல்லை, அண்ணாமலை சொல்கிறாரு, ஒரிசாவில் பாஜக தான் முன் உதாரணமாக இருக்குது. இப்போ ஒரிசால இருக்கிற முதலமைச்சர் வந்து ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவர். பாஜகவை தான் எல்லாத்துக்குமே ஒரு முன் உதாரணமாக இருக்கு.
அப்புறம் ஹேமந்த் சோரன் யாரு? அவர் பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் தானே, அவர் முதலமைச்சர் ஆகலையா? அதே போல் வந்து சரண்ஜீத் சிங் சன்னி யாரு? அவர் தலித்து தானே, அவர் முதலமைச்சர் ஆகலையா? இல்லை ஜிதன் ராம் மாஜி யார் பீகாரில், அவர் முதலமைச்சர் ஆகலையா? ஆந்திராவில் சஞ்சீவ் ஐயா வந்து முதலமைச்சராக இருந்தார்ல, அவர் தலித் இல்லையா? வெறும் மாயாவதி மட்டும்தான் நீங்கள் தலித்தாக பார்ப்பீங்களா? இல்லை சுஷில்குமார் ஷிண்டேன்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, இங்கே காங்கிரஸுக்காக வந்து இங்கே மகாராஷ்டிராவில் ஒரு முதல்வர் இருந்தார், அவர் தலித் இல்லையா? நீங்கள் என்ன எதை வைத்து சொல்கிறீங்க தலித் ஆகக்கூடிய நிலை இல்லை, ஆகவே இல்லை?
இப்போ சமூக நீதி பேசுகிற மண்ணில் தான் தலித் முதலமைச்சராக வாய்ப்பு இல்லையா? அப்போ
இல்லை, இங்கே நீங்கள் வந்து எனக்கு அதில் மாற்று கருத்து இருக்குது. என்னென்னா, வெறுமனே ஒரு தலித் என்ற முறையில் மட்டும் வந்து ஒரு முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுவாரா அப்படின்றது தான். அந்த நிலைக்கு வந்து அவர்கள் வர வேண்டும். அதெல்லாம் வந்து எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவர்களுக்கு இன்னும் வந்து அரசியல் ரீதியாக அவர்களுக்கு வந்து ஒரு எம்பவர்மெண்ட் வரணுன்றதுல சந்தேகம் இல்லை. அவர்களுக்கு மேலும் வந்து சிறப்பான வாய்ப்புகள் கொடுக்கணும். அவர்கள் ஒரு முதலமைச்சராக ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் வரணுன்றதுல மாற்று கருத்து இல்லை. அது தமிழகமோ எந்த மாநிலமோ தேவைப்பட்டால் இல்லை, பிரதமராக கூட ஒரு தலித் வரணுன்றதுல 100க்கு 100% நமக்கு உடன்பாடு இருக்குது. ஏன் வந்து இப்போ பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரசினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான். அவர் வேலை அவர் நாளை வந்து ஒரு பிரதமர் ஆகிறார்னா இல்லை யார் அந்த போல ஒரு தலித் வருவார்னா அதை நம்ம வரவேற்போம். ஆனால் தேர்ந்தெடுத்து ஒரு தலித்தை முதலமைச்சராக்குறோம் அப்படின்றது வந்து இப்போ தமிழ்நாட்டில் யாராவது வந்து இந்த ஜாதியை சேர்ந்தவரை முதலமைச்சராக்கணும்னு தேர்ந்தெடுத்து ஆக்குறாங்களா? இல்லை. அந்த ஆளும் இடத்தில் எந்த கட்சி வந்து இருக்கிறதோ அந்த கட்சியில் வந்து யார் தலைமையில் இருக்காங்களோ அவர்களுக்கான வாய்ப்பு உருவாகுது. அது இங்கே நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்போ சென்ற முறை இருந்த எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய திரு MK Stalin ஆகட்டும், அதற்கு முன்பு இருந்த அம்மையார் ஜெயலலிதாவாகட்டும், இல்லை இடையில வந்து கேர்டேக்கராக வந்து சில முறை இருந்த OPS ஆகட்டும், இல்லை அதற்கு முன்பு இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களாகட்டும், அதற்கு முன்பு இருந்த எம்ஜிஆர் ஆகட்டும், இவர்கள் எல்லோருமே, அப்புறம் காமராஜர், பக்தவச்சலம், அதற்கப்புறம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இல்லை அந்த ஃப்ரண்ட் ரன்னராக இருந்தவங்க முதலமைச்சராக இருக்காங்களே ஒழிய யாரும் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தை வந்து தேர்ந்தெடுத்து அவர்களை வந்து முதலமைச்சராக்கணுன்றக்காக அந்த அப்படி செலக்ட் பண்ணுறது கிடையாது. அந்த கட்சியில் இருந்து சட்டமன்ற கட்சி தலைவராக யார் அந்த கட்சியில் வந்து தலைமை பொறுப்பில் இருக்காங்களோ அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அப்படிதான் வந்து இது வருது. நீங்கள் அதற்கு சில விதிவிலக்குகள் இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா வந்து சரண்ஜித் சிங் சன்னி ஆகட்டும், அதை வந்து காங்கிரஸ் சார்பாக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. காங்கிரசினுடைய முதலமைச்சராக காங்கிரஸ் தேசிய தலைமை தேர்ந்தெடுத்தது சுஷில்குமார் ஷிண்டே அதே போல தான். அப்போது நீங்கள் மாயாவதி வந்து அதற்கு விதிவிலக்கு என்னன்னா அவங்க கட்சி தலைமை பொறுப்பிலே இருந்தாங்க. அதே போல் ஜிதன் ராம் மாஞ்சி வந்து ஒரு ஒரு வாய்ப்பு, ஒரு சிறு வாய்ப்பு கிடைத்து தான் அவரும் வர்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிருது. அப்போ மித்தபடி தலைமை பொறுப்பு தான் வந்து தீர்மானிக்கிறது. யாரும் வந்து அந்த தேசிய தலைமை கட்சிகளை தவிர்த்து மாநிலங்களில் சில முதல்வர்களை தேர்ந்தெடுக்கிறத தவிர்த்து மாநிலத்தில் வந்து முதல்வராக்கணும்னு, அதுவும் குறிப்பாக பிராந்திய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வர்றாங்க. ஆனால் நீங்கள் ஒரு கேள்வி, நியாயமான கேள்வி கேட்கலாம், ஏன் அந்த தலைமை பொறுப்புக்கு இல்லை பெரிய இடத்திற்கு வந்து அந்த ஆளுமை செலுத்துகிற இடத்திற்கு அந்த தலைமை பொறுப்புக்கு வந்து பட்டியலின மக்கள் வரல அப்படின்னு அந்த கேள்வியை கேட்டிங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அது கூட முழுமையாக நம்ம சொல்ல முடியாது. அதில் சில டோக்கனிசம் இருக்குது, தவறுகள் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை வந்து அகாமடேட் பண்ணணும் என்ற கட்டாயத்தினால வந்து சில பேரை வந்து அமைச்சராக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இலாக்காக்கள் கொடுக்கப்படுவதில்லை அப்படின்ற விமர்சனங்களாக இருக்குது. அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்குது, யாரும் மறுக்கலை. ஆனால் அந்த தலைமை பொறுப்புக்கு வருவதில் அவர்களுக்கு வாய்ப்பு வரணும், அவர்கள் அந்த அளவுக்கு மேல் வரணும், அவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படணுன்ற மாற்று கருத்து இல்லை. ஆனால் முதல்வர் பதவின்னு வரும்பொழுது அந்த கட்சியினோட தலைமையில் இருக்கக்கூடியவர்கள் தானே. எந்த கட்சி தலைவர்கள் மாநில கட்சியில் வந்து விட்டுட்டு இன்னொருத்தரை முதல்வர் ஆக்கிட்டு உட்கார ரெடியாக இருக்காங்க? யாருமே கிடையாது இல்லை. எல்லா கட்சி தலைவர்கள் யாரோ, எல்லா இந்தியா முழுக்க பாருங்க, கட்சி தலைமையில் யார் இருக்காங்களோ அவங்க தான். அது உத்தவ் தாக்கரே ஆகட்டும், இல்லை தேஜஸ்வி ஆகட்டும், இல்லை லாலு பிரசாத் ஆகட்டும், நிதிஷ்குமார் ஆகட்டும், இல்லை இங்கே ஸ்டாலின் அவர்களோ, இல்லை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, இதற்கு முன்பு இருந்த கலைஞர் ஜெயலலிதா அவர்கள், எல்லா இடத்துலையும் நான் சொல்ல. அப்போது பிராந்திய கட்சிகளில் குமாரசாமி, அப்போ நீங்கள் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் ராவ், சந்திரபாபு நாயுடு, ஜெகன், யார் கட்சியை வந்து தலைமையை வந்து கட்சியோட நிர்வாகம் அவங்க கையில் இருக்கோ அவங்க முதல்வர் ஆகிறாங்க. அதில் வந்து ஜாதி என்பது அந்த முதலமைச்சர் தேர்வில் வந்து பெரும் பங்கு வகிக்கிறது இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் வந்து ஆளும் முதல்வரும் கூட, இதற்கு முன்பு இருந்த திரு கலைஞரும் கூட பெரிய ஒரு அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பெரிய அளவிற்கு எண்ணிக்கையில் பெரிய அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கிடையாது. ஆனால் தன்னுடைய இப்போ அரசியல் வளர்ச்சி, தன்னுடைய தன்னை தகவமைச்சுக்கிட்டு தன்னுடைய உழைப்பால் தான் வந்து கலைஞர் முதலமைச்சர் ஆனார். அதை யாரும் மறுக்க முடியாதுல்ல. இதற்கும் கடும் போட்டி இருக்கும் பொழுது, பெரிய ஜாம்பவான்களாக இருக்கும் பொழுது கலைஞர் அதையெல்லாம் மீறி he tided over that. அதுக்கப்புறம் வந்து தான் அவர் முதலமைச்சராகிறார். அப்போ அங்கே வந்து அங்கே ஜாதி தான். அப்போ அது வந்து எம்பவர்மெண்ட் சொன்னால் சொல்லலாம். ஆனால் அவருடைய தனிப்பட்ட நபருடைய உழைப்பு தாங்க. அப்போ நீங்கள் வந்து எங்கேயுமே வந்து ஜாதியை பார்த்து அவருக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்கறது கிடையாது. தலைமையில் யார் இருக்காங்களோ அதுதான் கொடுக்கறது. நீங்கள் அந்த யாட்சிக்கு அப்ளை பண்ணீங்கன்னா வந்து ஒரு சில விமர்சனங்களில் உண்மை இருக்கலாம், இருக்குது, நான் மறுக்கலை. அதாவது அவர்களுக்கு முக்கியமான போஸ்ட் கொடுக்கறது இல்லை, ஏன் ஆதிதிராவிடர் நலத்துறை மட்டும் கொடுக்கப்படுகிறது, இல்லை வந்து சிறு சிறு துறைகள் கொடுக்கப்படுகிறது அப்படின்ற கேள்வி வருது. அதை வந்து நீங்கள் இந்த கட்சிகள் வந்து பரிசீலிக்கணும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் எதனால அது அப்படி வருதுன்னா அவர்களுக்கு கொடுக்க வேணாம் என்பதற்காக வர்றது கிடையாது. பிரச்சனை எங்கே இருக்குன்னா, நீங்கள் அந்த கட்சியில் செல்வாக்காக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரோ இல்லைன்னா அதிகமாக வந்து தலைமையோடு அது செல்வாக்கில் இருக்கக்கூடியவர்களோ அந்த அவர்கள் வந்து முக்கியமான துறைகளில் வந்து வர்றாங்க. இப்போ நீங்கள் அதிமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா இல்லை ஓபிஎஸ் இருந்தார், இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்போ சொல்கிறேன், நத்தம் விஸ்வநாதன், அப்புறம் வைத்திலிங்கம், இவங்க எல்லாருமே யாரெல்லாம் வந்து தலைமையோட நெருக்கத்தில் இருந்தாங்களோ இல்லை செல்வாக்காக இருந்தாங்களோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரைக்கும் திடீர்னு தூக்கிட்டு இன்னொருத்தவங்களை கூட போடுவாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ KN நேருவோ இல்லை அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி அவர்களோ இல்லை பொன்முடி, இவர் தங்கம் தென்னரசு, இவர்கள் எல்லோருமே வந்து தலைமை ஏவா வேலு, இவர்கள்லாம் வந்து தலைமையோடு எந்த அளவிற்கு வந்து செல்வாக்கில் இருக்கார்கள், கட்சியில் அவர்களுடைய நிலை என்ன, அதற்கு ஏற்றாற்போல் தலைமையை வந்து அவர்களை அங்கீகரித்து போஸ்ட் கொடுக்கறது தான். நீங்கள் அதற்கு இணையாக வந்து ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் மாவட்ட செயலாளர் இருந்தாருன்னா அவருக்கும் கொடுத்தாகணும். ஆனால் என்ன எங்கே பண்ணுறதுன்னா அந்த விமர்சனம் தவிர்ப்பதற்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா கட்சி பொறுப்புகளை பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளர்லாம் வந்து அந்தியூர் செல்வராஜோ இல்லைன்னா திரு ஆ ராசா கொடுக்குறாங்க. அப்படி நீங்கள் பார்த்தா அதுக்கு விதிவிலக்கு கூட உண்டு. ஆ ராசா ஒன்றிய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்தார் இல்லையா, ஐடி அண்ட் டெலிகாம் மினிஸ்டராக இருந்தார். இதை விட பெரிய போஸ்டிங் இருந்துச்சு. இந்தியாவையே வந்து செல்வாக்கான நபராக இருந்தவர் வந்து ஆ ராசா. என்ன காரணம்?
பாமக அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு, அதாவது பாமகவுக்கு நீங்கள் வாக்களித்தா நாங்கள் வந்து ஒரு தலித்தை முதலமைச்சர் ஆக்குவோம். முதல் முதல்ல 1996 ஒரு தலித்தை வந்து மத்திய அமைச்சராக்குனதே நாங்கள் தான் அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்கிறார். ஏழுமலை அவர்கள்.
தலித் எழுமை தான் தெரியுது, நான் இல்லைன்னு மறுக்கலை. நான் என்ன கேட்குறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது இல்லையா? 2006ல் 4ல் கூட்டணியில் இந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வந்தது இல்லையா? அப்போது வந்து ராஜ்யசபாவுக்கு இவர் போய் ஒன்றிய சுகாதாரத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரானார்ல, ஹெல்த் மினிஸ்டர் ஆனார். அப்போ யாராவது ஒரு தலித்து கொடுத்துருக்கலாம்ல? இந்த கேள்வியை கேட்டால் ஒத்துப்பீங்களா? அப்போ வந்து இணையமைச்சராக வந்து நீங்கள் இவர் கொடுத்தீங்கல்ல, மூர்த்தி கொடுத்தீங்க, திரு வேலுக்கு கொடுத்தீங்க. இரா வேலு இருந்தார், ஒரு former IAS officer turn politician. அவர் ஒன்றிய ரயில்வே இணையமைச்சராக கூட இருந்தார், மூர்த்தி இருந்தார். ஏன் அப்போல்லாம் தலித்துகளுக்கு கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? சரி இப்போ கொடுப்பீங்களா? இப்போ வந்தால் கொடுப்போம் வந்தால் கொடுப்போன்றீங்க. அவர் எல்லாமே வந்தால் கொடுப்போம், எங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா ஃபண்டு வாங்கிட்டு வந்திருப்போம், எங்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா தலித் ஆக்கியிருப்போம். ஏன் இருந்தப்போல்லாம் ஏன் ஆக்கலை? 2019 வந்து இடைத்தேர்தல் 22 தொகுதிக்கு முடிஞ்ச உடனே அப்போ அதிமுக கூட போராடி வந்து ஒரு ராஜ்யசபா வாங்கி அன்புமணி தானே போனார். அந்த கட்சியில் இருக்க தலித் யாரையும் கூப்பிட்டு வந்து ராஜ்யசபாவுக்கு அனுப்பல இல்லை. எனக்கு தெரிந்து திருமாவளவனுக்கு இணையாக தமிழ்நாட்டில் வந்து சமகாலத்தில் bjp க்கு எதிரான rss சித்தாந்தத்திற்கு எதிராக வந்து கடுமையாக எதிர்வினை ஆற்றக்கூடியவர், எதிர்வினை கூட விட்டுருங்க, ஸ்ட்ராங்காக வந்து அந்த வர்ணாசிரமத்திற்கு எதிராக ஜாதிய படிநிலைக்கு எதிராக கடுமையான வாதங்களை வந்து rss சித்தாந்தத்தை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர் வந்து ஆர்எஸ்ஆ. திருமாவளவன் வந்து லாஜிக்கலாக பேசக்கூடியவர், அவரும் கடுமையாக வந்து விமர்சனம் வைப்பார். ஆனால் வந்து பயன்படுத்தக்கூடிய சொற்களை வந்து ரொம்ப ஃபயர் பிராண்டாக பேசக்கூடியவர் வந்து ஆராசா. அவர் உண்மையிலேயே செல்வாக்கு இல்லாத நபராக, ஒரு பலவீனமான நபராக, ஒரு பட்டியலினரால் ஓரங்கட்டப்பட்டார் அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா தொடர்ந்து அந்த பேச்சுக்களை பேசிக்கொண்டு அந்த துணை பொதுச் செயலாளராக இருக்க முடியுமா? அவருக்கு அந்த செல்வாக்கு அந்த கட்சியில் இருக்கிறது, அந்த பேசக்கூடிய அந்த சுதந்திரம் இருக்கிறது, அந்த உரிமையை அவர் எடுத்துக்கொள்கிறார், அந்த உரிமை இருக்குது. அதனால தானே அது தொடர முடியுது அந்த நிலையில. தொடர்ந்து அந்த கடுமையான வந்து விமர்சனங்களை வந்து பாராளுமன்றத்தில் அந்த புதிய பாராளுமன்றம் வந்ததுக்கப்புறம் 18வது பாராளுமன்றம் வந்ததுக்கப்புறம் மோடிக்கு எதிராக உங்களுக்கு முதுகெலும்பு இல்லாத நபர் மோடி அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் பேசியவர் வந்து ஆராசா தானே. அந்த செல்வாக்கு அந்த அங்கீகாரம் இல்லாமல் பாராளுமன்றத்தில் நீங்கள் சொல்வது போல அவரால் பேச முடியுமா? அப்போ வந்து அந்த கட்சி வந்து நிச்சயமாக சமூகம் சார்ந்து யாரையும் வந்து இது பண்ண வர்றதில்லை. நீ ஓட்டு கால்குலேஷன் இருக்கா ஒத்துக்கிற, ஆமா.
ஜாதி ரீதியாக வந்து எல்லா கட்சிகளிலுமே அது உண்டு. இப்போ சிறப்பாக அகிலேஷ் அதை சோசியல் இன்ஜினியரிங்கில் வந்து bjp யை வீழ்த்தி தான் வந்து 35 சீட் அடிச்சிட்டாருன்னு சொல்லி பாராட்டுறாங்க இல்லையா? பாஜக செய்து பாஜகவுக்கு திருப்பி செஞ்சிட்டார் உத்தரப்பிரதேசில். யாதவர்களுக்கு ஓட்டுகளை வந்து சீட்டுகளை குறைத்து மித்த இடைநிலை ஜாதிகளுக்கு வந்து அதிகமாக கொடுத்து அவர்கள் எந்தெந்த பகுதியில் செல்வாக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்து வந்து சீட்டுகளை வெற்றி பெற வைத்து வந்து அவ்வளோ சீட்டு பெற்றார். bjp யை வந்து உத்தரப்பிரதேசை வீழ்த்தியது வந்து அகிலேஷ் யாதவுடைய பிரச்சாரம் மற்றும் யுக்தின்னு எல்லாம் சொல்கிறோம்ல காங்கிரஸோட இணைந்து பிரியங்கா இது ராகுல் கேம்பெயினுக்கு இணையாக. அப்போது அங்கே சொல்லும்போது இங்கேயும் அதே நிலை தான். சில நேரங்களில் சில சமூகங்களை அரவணைத்து போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இடைநிலை சாதிகள் வந்து இப்போ அரசியல் ரீதியாக மொபிலைஸ் ஆகி செல்வாக்கு பெற்றது போல வந்து பட்டியலின மக்கள் வந்து ஒருமுகப்படுத்தப்பட்டு அந்த ஒருமுகப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. எல்லா கட்சிகளையும் இடைநிலை சாதிகளையும் பிரிஞ்சுதான் இருக்கிறாங்க. இப்போ வந்து வன்னியர் இடஒதுக்கீடு கேட்குற பாமகவுக்கு வந்து எல்லா ஓட்டும் வன்னியர் ஓட்டு போகிறதில்ல. திமுகவுக்கு அதிமுகவுக்கு பிரிஞ்சு வர்றதுனால தான் அவர்களுக்கு அந்த கோபமே இருக்கக்கூடியதாக இருக்குது. வன்னியர்கள் எங்களை வந்து செலக்ட் பண்ண மாட்டேன்றாங்கன்ற கோபம் அந்த சமூகத்தின் மீது தொடர்ந்து ராமதாஸ் வெளிக்காட்டிகிட்டே இருக்கார்ல வாய்ப்பு கிடைக்கும் போது. அப்போது அதனால வந்து எல்லா ஒரு சமூகத்துக்கு வர்றதில்லை. ஆனால் அரசியல் ரீதியாக செல்வாக்கு பெற்றவர்களாக இந்த இடைநிலை சாதிகள் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு செல்வாக்கு பெற்றதாக வந்து ஒரு சமூகமாக திரண்டு அரசியல் ரீதியாக வந்து மொபிலைஸ் ஆகிறதுல சில சுணக்கங்கள் இருக்குது பட்டியலின மக்களுக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. அதை வந்து ஒரு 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 விதத்தில் வந்து சரியாக விதத்தில் மொபிலைஸ் பண்ணி அதை அரசியல் ரீதியாக ஒரு ஃபோர்ஸை சேனலைஸ் பண்ணவர் வந்து திருமாவளவன் தான். அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார். இந்த தனி சின்னத்தில் நின்று அவரை வந்து திமுக சார்ந்து கூட்டணி இருந்தாலும் தனி சின்னத்தில் நின்று அதில் வெற்றியும் பெற்றிருக்கார். அது பாராட்டுதலுக்குரியது. ஆனால் அதற்காக வந்து இங்கே ஜாதி பார்த்து தான் வந்து அவர்கள் முதல்வர்கள் தீர்மானிக்கிறது இல்லை. கட்சியில் அவர் இருக்கக்கூடிய அந்த நிலை, அந்த கட்சியினுடைய ஹைரார்கியில் யார் அந்த தலைமை பொறுப்பில் இருக்கார்களோ அதை வைத்து தான் தீர்மானிக்கப்படுகிறது. பட்டியலின மக்கள் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் என்பதற்காக யாரும் கொடுக்கப்படாமல் இல்லை, இல்லை பட்டியலின மக்கள் அல்லாதவர் என்பதற்காக ஒருவர் கொடுக்கப்படுவதும் இல்லை. கிடைக்கிறதும் சரி கிடைக்காம போகிறதும் சரி ஜாதி எங்கே தீர்மானிக்கிறது இல்லை, கட்சியில் அதோட நிலை தான். ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக வேறு ஓபிஎஸ்ஏ செல்வாக்காக இருந்திருந்தால் அப்போ வேறு சமூகம் தான் வந்து அங்கே கொடுத்துட்டாங்க, இந்த சமூகத்தை புரட்சி கணிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அங்கே ஜாதி ரீதியாக செயல்பாடுகள் இருக்குன்றது வேற மாற்று கருத்து, அதில் வந்து நான் மாறுபடலை. ஆனால் அந்த இடத்துல வந்து தீர்மானிக்கக்கூடியதுன்றது தனிநபரோட செல்வாக்கு தான், அரசியல் செல்வாக்கு தான் அந்த அமைப்பில். அதில் வந்து நீங்கள் ஒரு ஜாதி மட்டுமே தீர்மானிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது கிடையாது. ரெண்டாவது, அரசியல் வெற்றியோ இல்லை தேர்தல் வெற்றியோ ஜாதிக்குள்ள சுருக்குவது என்பது மிக மிக தவறு. திருமாவளவன் அப்படி செஞ்சார் நான் சொல்ல, அவர் என்றும் வந்து சொன்னது கிடையாது. அவர் சமூக நீதியை முன்மொழியக்கூடியவர், பெரியாரையும் அம்பேத்கரையும் இணையாக வந்து முன்மொழியக்கூடியவர். ஆனால் வந்து இந்த தீர்மானிப்பதற்கு வந்து ஜாதி சில இடங்களில் முட்டுக்கட்டையாக இருக்குது. அது பட்டியலின மக்களுக்கு அவருடைய முன்னேற்றத்திற்கு, அரசியல் முன்னேற்றத்திற்கு, அந்த பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட்டுக்கு தடையாக இருக்குதுன்றது நான் ஒப்புக்கொள்கிறேன், இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் வந்து அந்த முதல்வர் என்று வரும்பொழுது அது அதோடைய தீர்மானிக்கக்கூடிய அந்த ஃபேக்டர்ஸே வேற, அதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. பட் ஆனால் அவர் சொல்வது போல ஒரு பட்டியலின பிரதிநிதி வந்து முதலமைச்சராக வந்து உருவெடுத்தால் அந்த அவர்களுக்கான அந்த பிரச்சனைகள் இல்லை அந்த சமூகம் சார்ந்த விடுதலை இருக்குல்ல, இந்த சோசியல் அவர்களுடைய லிபரேஷன்ன்றது என்பது கொஞ்சம் வேகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், கூடுதலாக இருக்கும். ஒருவேளை அவர்கள் கஷ்டங்களை நேரடியாக உணர்ந்தவர்கள் வந்து அந்த பொறுப்பில் வந்து உட்காரும் பொழுது அந்த அந்த விடுதலை என்பது இல்லை அந்த லிபரேஷன்றது கொஞ்சம் எளிமைப்படுத்தப்படும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் அது வெறுமனே வந்து அது ஜாதியால் மட்டுமே தீர்மானிக்கக்கூடியதில்லை. அரசியல் ரீதியாக எங்களை எப்படி தகவமைச்சுக்கிறாங்க அந்த தலைமை பொறுப்புக்கு வர்ற அளவுக்கு அப்படின்றது அது தீர்மானிக்கும்.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.